எல்லோருக்கும் வணக்கம் என் பேர் இஸ்லாமியா நானும் உங்களை மாதிரி எல்லாத்து மாதிரி ஒரு சாதாரணமான ஒரு பெண் தான் ஒரு ஆகணும் அப்படின்னு நான் என்னைக்கும் நினைச்சு கூட பார்த்ததில்லை அவங்க முன்னாடி இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ்ல நான் உட்காருவேனா அப்படிங்கிறதமே நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குவங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்றது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில் நடக்குது அப்படிங்கிறது வந்து இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்த அது இல்லாமல் எத்தனையோ லட்ச லட்சமான மக்களோட ஒரு அன்பு அண்ட் சப்போர்ட் என்னோடய எல்லா சோசியல் மீடியா பீப்புள் எல்லாத்துக்கும் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி இந்த ஊடக நண்பர்கள் ப்ரெஸ் மீடியா யூடியூபர்ஸ் எல்லாத்துக்கும் நன்றியும் சொல்லிக்கிறேன் இங்கே வந்ததுக்கும் அனு உங்களை நான் வரவேற்கிறேன் இந்த ஒரு பொட்டு அப்படின்னு ஒரு காமெடி ஹாரர் இந்த படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி நினைச்சுதான் இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணேன் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம இத்தனை ஒர்க்கும் நம்ம பண்ண முடியுமா பண்ணிடுவோமா அதை பத்தி நான் எதுவுமே யோசிக்கல உள்ள இறங்கினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா சரி நம்மளால எதுவும் முடிஞ்சிருச்சு ஓகே இதுவும் முடிஞ்சிருச்சுன்னு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா எல்லா விஷயங்களும் படிச்சு அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் ப்ராக்டிஸ் பண்ணி அதிலையும் ப்ரொஃபஷ்னலாக நம்ம இதை எப்படி பண்ணணும் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத பார்த்து ஒவ்வொரு விஷயமும் இந்த முப்பத்தி ஒரு டிபார்ட்மெண்ட்ஸ் நான் பண்ணினேன் அப்படின்னா இது எல்லாமே அவங்களோட சப்போர்ட்னால தான் ஸோ ஒருத்தர் ஒரு விஷயம் சாதிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களோட பொறுத்ததை மட்டும் இல்லை நம்மளை சுற்றி இருக்க மக்கள் அவங்களோட எல்லா சப்போர்ட் மெயினாக ஃபேமிலி அண்ட் அந்த விதத்தில் நான் கொடுத்து வச்சுருக்கேன் ஸோ இந்த படத்தை வந்து நான் ஏன் எடுத்தேன் அப்படின்னா இந்த படத்து மூலயமா ஒரு கருத்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நினைச்சேன் எல்லாரும் எடுக்கிற மாதிரி எடுத்தோம்னா அந்த படம் போய் சேருமா எந்த ஒரு விஷயம் டிஃப்ரெண்டா இருக்கோ அந்த ஒரு விஷயத்துக்கு எப்பவுமே மக்கள் கிட்ட ஒரு வரவேற்பு இருக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கு ஸோ அந்த ஒரு விதத்துல தான் நான் இந்த படத்தை வந்து இந்த தேர்ட்டி ஒன் டிபார்ட்மெண்ட்ஸ் நம்ம ஏன் தனியாக இருந்து பண்ணக்கூடாதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கான்ஃபிடென்ஸ்னால் அது ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு இருக்கும் போது நம்மளுக்கு கான்ஃபிடன்ஸ் வராது ஒவ்வொரு விஷயமும் நம்ம படிக்கும் போது பழகும்போது பழகும் போது நம்ம அதை உள்வாங்கி நம்மளோட மெடிக்கேஷனோட நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணி ஒவ்வொரு விஷயமா நம்ம முடிக்கும் போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ஸ் எல்லாத்துக்கும் வரும் இல்லையா அந்த விதத்தில் தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு ரெண்டு மூணு டிபார்ட்மெண்ட்ஸ் நம்ம பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஸ்டோரி ஸ்கிரிப்ட் ஸ்கிரீன் பிளே எல்லாம் பண்ணும்போதே கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கெயின் ஆகுது அதான் நம்மளே முடிதுரா சாமி சரி ஓகே நெக்ஸ்ட்டு பார்ப்போம் ஓகே நெக்ஸ்ட்டு டைரக்ஷன் பார்க்கலாம் ஓகே ஆக்டிங் பண்ணணும் அப்படின்னா அந்த கண்ணாடி முன்னாடி ஒரு பயிற்சி பண்ணுறது செய்யறது அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எனக்கு நானே செக் பண்ணிக்குவேன் என்ன நானே கரெக்ட் பண்ணுறது அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரிஃபைன் பண்ணி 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 இந்த ஆக்டிங் இதெல்லாம் வந்து இது பண்ணினேன் நான் எந்த ஒரு ஸ்கூலுக்கெல்லாம் இல்லைங்க எனக்கு வந்து ஆக்டிங்கெல்லாம் தெரியாது எனக்கு இயல்பாக நான் எப்படி பேசணும் இப்போ உங்க முன்னாடி எப்படி பேசணும் அப்படிதான் தான் பேசி வச்சுருக்கேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன் ஸோ ஒரு ஆக்டிங் பண்ணணும் இந்த ஆங்கிளில் பார்க்கணும் இந்த டிகிரியில் பார்க்கணும் அதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ஒரு உணர்ஷிப் உருவமாக நம்மளோட உணர்வுகளை நம்ம அதன் மூலியமாக அதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் அது வந்து இந்த டயலாக்ஸு அது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நம்மளோட பேச்சு வழக்கில் நம்ம சாதாரண நம்ம வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது தானே இந்த சினிமா ஸோ அந்த சினிமாவுக்கு நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற நம்ம அன்றாட நம்மளோட இந்த உணர்வுகளை கொடுத்தாலே நம்மளால் நல்லா பண்ண முடியும் அப்படிங்கிறது நான் நம்பினேன் ஸோ அது நம்ம ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சேலஞ்சஸ் நிறைய இடத்துல போய் ஸ்டக் ஆகிடுவேன் அப்போ என்ன இதை எப்படி கற்றுக்கலாம் என்ன பண்ணலாம் போது நிறைய வந்து கூகுள் சர்ச் பண்ணுறது யூடியூப் சர்ச் பண்ணி அதெல்லாம் படிச்சுக்கிறது ஒவ்வொரு விஷயமும் அப்படிதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எடிட்டிங்கு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் லெவல்ல வந்து ஒரு ப்ரொஃபிஷியன்சி லெவலுக்குலாம் வந்து ரீச் ஆகிறதுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் ஸோ இது வந்து நாம அடித்து சொல்லுவேன் சாதாரணமா வந்து இந்த விஷயத்தை யாராலையும் பண்ண முடியாது நிறைய மக்கள் வந்து வந்திருக்கீங்க நம்ம மனக்கண்ண ஒரு படம் தெரியுது அது ஒரு டைரக்டரா இருக்கட்டும் ஒரு கேமராமேனா இருக்கட்டும் அவங்களுக்குள்ள ஒரு விஷன் இருக்கும் ஒரு ஸ்டோரி ரைட்டரா இருக்கட்டும் அப்ப அந்த மனக்கண்ணில் இருக்க படத்தை நம்ம தேட்டர்ல போய் பார்க்கிறோம் ஆனா இது இடைப்பட்ட காலத்துல எத்தனை பேத்தோட உழைப்பு அந்த எத்தனை பேர் அது வாழ்வாதாரமாக இந்த சினிமாவை நம்பி இருக்காங்க எத்தனை பேர்த்தோட வாழ்க்கைக்கு இது வந்து ஒரு அர்த்தம் கொடுக்குது எத்தனை பேர்த்தோட ஆசைகளை நிறைவேற்றுது ஃபைனான்ஷியலாகவும் சரி நம்மளோட ஒரு மைண்டு பேஷனுக்காக நம்ம பண்ணாலும் சரி ஸோ இந்த சினிமாங்க வந்து ரொம்ப ஒரு ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையோட ஒரு ஒத்து போன ஒரு விஷயம் நம்ம அதை வந்து நம்மளோட வாழ்க்கையிலிருந்து பிரிச்சு எடுக்கவே முடியாது எங்க போனாலும் நம்ம ஒரு பாட்டு கேட்கிறோம் எங்க போனாலும் ஒரு மெமீஸ் ஒரு காமெடி ஒரு என்ன சொல்றது ஒரு சென்டிமெண்ட் சீன் எல்லாமே நம்மளுக்கு ரிலேட் ஆகுதே அப்ப சினிமா வேற நாம வேற இல்லை அதனால இது ஆக்டிங் போய் படிச்சாலும் நான் பண்ண மாட்டேன் நான் எப்படி இருக்கேன் நான் எப்படி பேசுறேன் அப்படி நம்ம உணர்வுகள் நம்ம சிரிக்கிறோம் அழுகுறோம் இல்லைங்களா நம்மளோட சென்டிமெண்ட்ஸ் நம்ம எப்படி இப்படிலாம் நம்ம சொல்கிறோம் லைஃப்பில் நம்ம எப்படி வாழ்கிறோம் அதை அப்படியும் நம்ம படமாக்குவோம் நம்மளோட கருத்துக்களை சொல்லுவோம் மக்கள்கிட்ட கண்டிப்பாக நம்மளுக்கும் ஒரு வரவேற்பு இருக்கும் அப்படின்னு நான் நம்பி தான் இந்த ஒரு விஷயத்தை நான் பண்ணினேன் இந்த ஸ்கூலுக்கு நான் போகலை காலேஜுக்கு போகலை ஐ மீன் இந்த ஃபிலிம் ஸ்கூலுக்கு சொல்கிறேன் நான் யாருக்கிட்டையும் அசிஸ்டண்ட்டு அந்த மாதிரி எதுவுமே நான் பண்ணலை எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை பண்ணியிருக்கேன் ஆனால் எந்த விஷயத்துலேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி குவாலிட்டியில் எப்போவுமே நான் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டேன் இந்த விஷயத்திலையும் நான் வந்து பண்ணலைன்னு நான் நம்புகிறேன் ஸோ அதை நீங்கள் தான் சொல்லணும் ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இல்லை இருபத்தி நாலு கிராஃப்டுக்கும் வந்து ஒரே பர்சன் போய் சங்கத்தில் வந்து நம்பராக இருக்க முடியாது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு டைரக்டராக இருப்பாங்க ஒரு ப்ரொடியூசராக இருப்பாங்க ஒரு கார்டு எடுப்பாங்க பட் நம்ம சாதனை அப்படின்னு சொல்லி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அத்தனைக்கும் நம்ம கார்டு எடுக்க முடியாது ஸோ நான் இப்போ வந்து பண்ணிட்டு வந்து இட் இஸ் க்ராசிங் டுவெண்ட்டி ஃபோர் அந்த முப்பத்தி ஒரு டிபார்ட்மெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வி நாட் கோ இன் தஸ் வீட் இஸ் வாட் ஐ ஃபீல் ஸோ இது வந்து ஒரு புதுமையான முயற்சி அதுவும் இல்லாமல் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்லணும் அது வந்து காமெடி மூலயமா சொல்லணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்டு தான் இவங்க தீபா சங்கர் மேடம் அவங்களெல்லாம் வந்து இந்த படத்தில் போட்டது ரொம்ப அருமையாக நடிச்சு கொடுத்தாங்க ஸ்ரீஜா ரவி அம்மாவும் அருமையாக பண்ணாங்க சாந்தி ஆனந்தராஜ்லாம் அவ்வளோ அழகாக வந்து டயலாக்ஸ்லாம் சொன்னாங்க ஸோ நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நடந்தது ஒவ்வொரு விடையுமே பார்த்தா தான் இதில் நிறைய நான் கேச்சப் பண்ணிட்டு இந்த படத்தில் ஹாரர்னாலே உங்களுக்கு காமெடி அண்ட் ஹாரர் இட் இஸ் லைக் ஏன்னா ரெண்டு கண்கள் மாதிரி ஒன்று இல்லாமல் ஒன்று இருந்ததுன்னா அது யூனோ ஹிட் ஆகாது ஸோ அதுதான் நான் நம்பினேன் ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு செட்லேயுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ காமெடியாக தான் போகும் ஒரு நம்ம ஒரு செட்டுக்கு போகிறோம் போர் அடிக்குது என்ன கொஞ்சம் டைம் ட்ராக் அது அந்த மாதிரி எதுவுமே இல்லை எல்லாருமே சிரித்து சிரிச்சு சிரித்து தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐடியா தோணும் செய்யும் இப்போ தீபா சுங்கர் மேடம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிளைமேட் ஸ்லாங்ல ஸ்லாமில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து அவங்களுக்கு டயலாக்ஸ் கொடுத்துருந்தேன் அவங்க அதை படித்து பார்த்தாங்க படித்து பார்த்தோன்னே அப்படின்னாங்க ஏங்கா என்னாச்சு அப்படின்னு ஐயோ பாப்பா எனக்கு இதெல்லாம் ஒன்றுமே மண்டையில இல்லை எனக்கு இந்த ஸ்லாங்கெல்லாம் என்னால் பேசவே முடியாது நான் என் போக்கில் பேசிக்கிறேன் என்ன என்ன மாதிரி பேச பேசவில்லை அப்படின்னாங்க நான் சொன்னேன் அக்கா நீங்க எப்ப ஸ்டோரி நீங்கள் மாற்றாதீங்க நீங்கள் ஸ்லாங் நீங்கள் உங்களோட காரைக்குடி சேர்ந்தவங்க நினைக்கிறேன்னா ஐ நோ ப்ராப்பர்டி ஸோ அவங்களோட ஸ்லாங்ல நீங்கள் பேசணா பேசிக்குவோம் பட் ஸ்டோரி நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இல்லை இல்லை நீ என்ன சொல்ல வரைய நான் அப்படியே சொல்லிடுவேன் பட் என் போக்கில் என்ன போவோம் பேச விட்றாங்க ஓகேக்கா அப்படின்ட்டு அடிச்சு தள்ளிட்டாங்க நான் ஒன்று சொன்ன அவங்க பார்த்து சொல்லுவாங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்ணி காமிப்பாங்க அவங்க சாதாரணமாக பேசுறதே வந்து ஒரு என்ன சொல்கிறாரு அவர் ஒரு யதார்த்தமாக சிரிப்பாக இருக்கும் அப்போது இந்த படத்தில் வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாம் அவங்க சாதாரணமாக பேசும்போதே பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் ஷூட்டில் அப்படி தான் பண்ணியிருக்கேன் என்னோட டைரெக்ஷனில் நம்ம ஷூட் பண்ணணும்னு சொல்லி பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் அந்த ஒரு கான்சியஸ் ஆகிருப்பாங்க என்னோட கேமரா எப்பவுமே ஆன்ல இருக்கும் சப்போஸ் நான் கேமராமேன் வச்சு பண்ணாலும் சரி இல்லை கேமரா ஒர்க்கு நானே பண்ணாலும் சரி ஓகேவா அவங்கள பத்து விதமாக நீங்கள் பண்ணிடுவீங்க பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன் இந்த மாதிரி தான் வேணும் சில இது இருக்கும் ஒரு கோட்பாடம் இருக்கு இருக்கும் இல்லையா ஒவ்வொருக்கு அதை நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது பட் சில காம் வித் அண்ட் சில இடத்துல நம்ம விட்டு கொடுக்க முடியும் அந்த மாதிரி இருக்கிற பிளேசஸ்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா நீங்கள் உங்கள் புக்கில் பண்ணுங்க அப்படின்னு விட்டுடுறது அப்ப அந்த கேமரா ஆன்லயே இருக்கும் அவங்க டைம் டைம் செகண்ட் விட அப்புறம் கேமரா இருக்கான்னு கேட்பாங்க இல்லன்னு ஆஃப்ல தான் இருக்கு பண்ணுங்க அப்படிங்கிறது அப்போ அவங்க பண்ணுவாங்க இயற்கும் அவ்வளோ ஒரு ஒரு அழகா இருக்கும் அது பாத்தீங்கன்னா நடிக்கிற மாதிரி இருக்காது ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்தது ஒரே கேலியும் கிண்டலும் கூத்தும் அப்படிதான் ஷூட்லாம் போச்சு ஸோ எங்களுக்குள்ளார உள்ளார ஷூட்லேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ என்னோடய ஷூட்டில் நடித்தவங்களாம் கூட இங்கே வந்திருக்காங்க ஸோ அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் இங்கே வந்துட்டுக்கு ஸோ அவங்களெலாம் கூட நீங்கள் கேட்டு பாருங்கள் நம்ம ஒரு டைரக்டர் மாதிரியோ அந்த ஒரு இதெல்லாம் எந்த ஒரு பேரியர் எதுவுமே இல்லை இவரில் ரியல்லி குட் யூனிட் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தானே இருந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு சஜஷன் இருந்தாலும் ஓப்பன்லி கமெண்ட் தருமி நானும் அவங்கக்கிட்ட அவ்வளோ அட்ஜஸ்டபுளாக இருப்பேன் நல்ல ஒரு ஃபேமிலி மாதிரி தான் போச்சு நல்ல ஒரு என்ன சொல்றது ஜாலியாக ஸோ விஸ் யூஸ் டு சிட் ஹேவ் குட் டுகெதர் அது மாதிரி தான் இருந்தது ரொம்ப நல்ல ஒரு என்ன சொல்றது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது